சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளை ஆரம்பம். வந்துருங்க, ஆரம்பம் வந்துருங்க, வந்துருங்க தம்பி. நீங்க போய் மாத்திக்கிறீங்க, என்ன என்ன கேட்பாங்க. வந்துருங்க, ஆரம்பம் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள்
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேரூர் துணை செயலாளர் நா கண்ணன் அவர்களை தாதம்பட்டி அம்பேத்கர் கபடி கழகத்தின் சார்பாக
வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. வீரர்களே, மாட்டிட உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமாக ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை டீம் திரிசூலம் வாடிப்பட்டி ரகுபாலன் சார்பாக முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்போம் அருண் சிவாவின் வல்லவன் கோட்டை காளியம்மன் கொடூரம் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படி வழங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லணை மணி பிரதர்ஸ் மங்களம் அசி பிரதர்ஸ் கோவில் சார்பாக சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவாக அருண் அன்பு தமிழரும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். கடைசி நான்கு நிமிடம். எங்க அமைதியா இருங்க. ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அப்போ எம்டி மட்டும் முட்டு முட்டிடக்கூடாது, டைரக்டா காலுக்குள்ள முட்டிங்க. எம்டி முட்டு முட்டிடக்கூடாது, டைரக்டா காலுக்குள்ள போட்டுங்க. வீர தமிழர் வடமாடு வீரர்களுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா, வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
நாளைய வரலாறு. காலை ஏற்றலா பலவிழி ஓட்டமா?
வீரர்களே, மாட்டிட உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். கடைசி மூன்றே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வல்லவன் கோட்டை காளியம்மன் கொடூரம் காளைக்கு பெருமை சேர்த்தவா? சத்திரப்பட்டியை சேர்ந்த
சந்திரனை கருப்பாண்டி நினைவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அமைதியா இருக்கிறீங்க. அப்படியே ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? வீரர்களே மாட்டின் உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சரி தம்பி வெளியே உட்கார்ந்து. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையா எந்திரிச்சு எந்திரிச்சுங்க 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 எந்திரிச்சுங்க. சீட்டி அடியுங்கள். ஏய் தம்பி எந்திரியா எந்திரியா ஆளு ஆளு எந்திரிங்க மாடு எந்திரிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை ஏய் தம்பி, நான் மனுஷனை மிஸ் கிடையாது சொல்லிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் பேசாம இரு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
யாராவது எந்திரிச்சு நான் மாடு வெட்ட ஆரம்பிச்சுவேன்.
மாட்டுக்காரங்க டீம்காரங்க எல்லாம் சொல்லி மாடு வெட்டி அறிவிக்கணும். பேசாம உட்காந்து.
தம்பி, அண்ணே பசங்கடா, அண்ணே பசங்கடா, தம்பி, தம்பி, கமிட்டி நீங்க பாத்து யாரும்
நான் மைக் பேசுறேன், உட்காந்து. கடைசி ஒரு நிமிடம். கடைசி மைக் போடு. எதுக்கு மைக் போடு உட்காந்து? அப்படி போய் கத்தி ஓடி பார்த்தேனா நல்லதுதானயா? பேசாம இருங்க, பேசு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
நீங்க யாராவது சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்தா மாடு வெட்டி ஆரம்பிச்சு போறேன்.
மாடு வெட்டி அறிவிச்சு பாத்தீங்க. கடைசி நேரம் பார்வை நிதானமா விளையாடுங்க.
அறிவு சொல்றேன்.
சேஃப்டி முக்கியம். பாத்தீங்க வீரர் இன்றைய வெற்றி தோல்வி வீரர்களுக்கு இந்த களம் என்ன நோக்கலாம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க வருங்க. டீம் திரிசூலம் வாணிப்பட்டி ரகுபாலன் சார்பாக மணிச்சாலை நாட்டினம்_பாதுகாப்போம். அருண் சிவாவின் வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் கொடூரம் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.